இது கீழடிக்கு இணையான நாகரிகமாவது இருக்கும், அல்ல அதை விட அதிகமாக கூட இருக்கலாம்.
இருக்கும்.
ஏன்னா இவங்க வந்து ரோமோட தொடர்பு இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இங்கே வெளிநாட்டு பானை ஓடுகள்லாம் ரவுலட் ஓடுகள் நமக்கு கிடைச்சிருக்குது.
நிறைய கிடைக்குது. கிடைக்கும்.
அரிக்கமேடுடைய முகத்துவாரத்தில் இந்த நதி என்ட்ராகுது.
ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லைங்க, வராக நதிக்கரையோரம். அந்த பாட்டு பாடுங்க பாடுங்க.
ஒரே ஒரு பார்வை பார்த்தேன் புறாவே நில்லுன்னு சொன்னேன், அந்த மாதிரி வரும்.
ஸோ அந்த வராக நதியில தான் நம்ம இருக்கோம்.
ஆமாம், நீங்கள் பார்க்குற அந்த ஏரியா அது ஃபுல்லாகவே இருக்கும்.
எனக்கு
நீங்கள் எந்த இடத்துல போய் பார்த்தாலும் பானை ஓடு கிடக்கும்.
தொடர்ச்சியான ஒரு நாகரீகம் வந்து இந்த இடத்துல நமக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஆய்வுகள் வந்து நமக்கு வெளிப்படுத்துது.
ஆமாம், கண்டிப்பாக.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்துல சங்கராபரணி ஆற்றங்கரையை தேடி வந்திருக்கோம். நாகரிகங்களுடைய தொட்டிலா திகழக்கூடிய நதிக்கரையான இந்த சங்கராபரணி ஆற்றங்கரை நாகரிகத்தை தேடி வந்திருக்கோம். இந்த ஆற்றங்கரையில அப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இந்த ஆற்றங்கரையில கிடைச்சிருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் என்ன அப்படின்றத உள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம் Manmarabhu நேயர்களுக்கு. இந்த ஜீவா சார் வந்து எங்கேயோ கூட்டு வந்துட்டாரு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கோம், இது வாங்கன்னா ஒரே சவுக்கு தோப்பா ஏதோ ஒரு வாங்க கல்லு பொருட்களாம் இது பண்ணலாம், சைட்டை பார்க்கலாம்னு கூட்டு வந்துட்டீங்க. இது எந்த இடம் ஜீவா?
ஆமா, நம்ம இப்ப வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல வீடூர் அணை எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு இடம். தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும், ஒரு முக்கியமான அணைகள்ல ஒண்ணு. அந்த அணையை ஒட்டி இருக்கக்கூடிய சங்கராபரணி நதியை ஒட்டி தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து வீடூர் அணையோட நீர்பிடிப்பு பகுதின்னு சொல்லுவாங்க. வீடூரை ஒட்டி இருக்கக்கூடிய Pathirapuliyur அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய நிலப்பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பகுதியில ஏராளமான பானை ஓடுகள் மேலே இப்போ நம்ம போகும்போது பார்க்க போறோமா, நிறைய பானை ஓடுகள், நிறைய சுடுமலான பொருட்கள், நிறைய காலத்தால முந்தைய பொருட்கள்லாம் கிடைக்குதுங்கம்மா.
கிடைக்குது. எல்லாம் கிடைக்குதா?
அதை உங்களுக்கு காமிக்க தான் கூப்பிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு.
ஆமா ஆமா.
நீங்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்கம்மா. அவ்வளோ விஷயங்கள் இங்கே அப்படியே மேல் பரப்புலேயே கொட்டி கிடக்குங்கம்மா.
இது யாரு ஒரு நம்ம கூட ஒரு நண்பரையும் கூட்டு வந்திருக்கீங்க, அவரு யாருங்க ஐயா?
இவர் ஐயா வந்து சென்னை விவேகானந்தா கல்லூரியுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர்.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
இந்த பகுதிகளில் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு.
வணக்கம்.
இந்த பகுதிகள்லேருந்து நிறைய குவில் குவிலாக நிறைய பொருட்களை சேகரித்து வச்சிருக்காருங்கம்மா.
ம்.
நம்ம பார்க்கலாமா அது எல்லாத்தையுமே?
பார்க்கலாம். ஆமா.
அவரோட கண்டுபிடிப்புகள் என்னென்ன அப்படின்றதையும் ஐயாட்ட கேட்கலாங்கம்மா.
பார்க்கலாம். ஓ, இதுதான் வராக நதின்னு சொல்லுவாங்கல்ல, வராக நதிக்கரம் தொண்டி
ஆமாம் மேடம், வராக நதி இது தொண்டி ஆறு. வராக நதிக்கும் தொண்டி ஆற்றுக்கும் இடைப்பட்ட நாகரிகமாக இந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க.
பகுதியில நாகரிகமா இருந்திருக்கு. ஓ!
இது ஒரு பெரிய நாகரிகமாக இருந்திருக்கும்.
ஓ! மக்கள்
இன்னும் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி ஆய்வு முடிவுகளின்படி நாங்கள் மேற்பட்ட ஆய்வுகளிலே நாங்கள் நிறைய பொருள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்.
மேற்கொண்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அப்போ வந்து ஆய்வு செய்து கீழடி மாதிரி ஆய்வு செய்யும் பட்சத்தில் இது கீழடிக்கு இணையான நாகரிகமாவது இருக்கும், அதில் அதை விட அதிகமாக கூட இருக்கலாம்.
இருக்கும்.
ஏன்னா இவங்க வந்து ரோமோட தொடர்பு இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இங்கே வெளிநாட்டு பானை ஓடுகள்லாம் ரவுலட் ஓடுகள் நமக்கு கிடைச்சிருக்கிறது, பீங்கான் பிளேட்டுகள் கிடைக்கிறது.
ஆ. நெறைய கிடைக்குது. கிடைக்குது. ஆ. கிடைக்குது.
அப்படி இருக்கின்ற பொழுது இது நமக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கமேடுடைய முகத்துவாரத்தில் இந்த நதி என்ட்ராகுது. அப்போ அங்கே வாணிபம் செய்தவர்கள் இவங்க நதிக்கரையோர நதிக்கரையில் தான் பயணம் செய்திருப்பாங்க. அவங்க வந்து படகுல பயணம் செய்து வந்திருப்பாங்க.
படகுல வந்திருப்பாங்க. ஆ, ஆ.
அந்த வழியில் வரும்பொழுது தான் நமக்கு வந்து நிறைய எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது.
ஐயோ! இவ்ளோ தகவல்கள் அரிக்கமேடு அத பத்திலாம் சொல்றீங்க. முதல்ல உங்கள பத்தி கொஞ்சம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லிக்கோங்க.
ஆமாம் சார், வணக்கம் சார்.
ம்.
நான் வந்து சென்னை விவேகானந்தா கல்லூரியில் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். இந்த என்னுடைய பெயர் ஆர்.
உங்க பெயர் ஐயா?
மாயகிருஷ்ணன்.
ஸோ இந்த வரலாற்று ஆர்வத்துல இதெல்லாமே ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேடம், இது நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
அது இல்லாமல் எங்கள் மிஸ்ஸஸ் ஜெயபிரதா திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் முழு நேர முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க ஆமாம், அவங்களுக்கு தீசஸ் நாங்கள் வந்து இந்த டைட்டில் வந்து வராக நதிக்கரை நாகரிகம் ஓர் ஆய்வு என்ற தலைப்பில் நாங்கள் இப்போ முழு நேர முனைவர் பட்ட ஆய்வாக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு இதே வராக நதிய குடுத்துட்டீங்களா? ஆ. மிக்க மகிழ்ச்சிங்க.
இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இதை வந்து ஒரு 2.5 வருஷமாக நாங்கள் இந்த பகுதிகளில் வந்து சனி ஞாயிறுகள் விடுமுறை நாட்கள் எல்லாமே இங்கே தான் இருப்போம்.
ஆ.
ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் எங்களை பார்த்துட்டு ஒரு ஆமாம் எல்லாருமே வருவாங்க.
அதான் பார்த்தேன். குடும்பமாவே இருக்கீங்க. ஒய்ஃப் 2 குழந்தைங்க எல்லாருமே இங்கேயே இருக்கீங்க. ஏன்னா தேடு கிடைச்சதுன்னா கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்கள் பசங்க கூட வந்து தேடுவாங்க, மணிகள் சின்ன சின்ன மணிகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. அவங்க கண்ணுக்கு நல்லா ஷார்ப்பாக தெரியும், அந்த மாதிரி எடுப்பாங்க.
ம். ஆமா.
நிறைய பொருட்கள் அவங்களும் எடுத்துருக்குறாங்க.
எடுத்து குடுத்துருக்காங்க.
இன்னும் சார் ஒருத்தர் ஹரிகர சுதன் சொல்லிட்டு திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக இருக்கார்.
வருவாங்க. வருவாங்க. இருக்காங்க.
அவரும் அவங்க பசங்களும் வந்து எங்களுக்கு உதவி செய்வாங்க. அவரு தான் இந்த முழு முதல் ஆய்வுக்கு அவர் தான் முக்கியமானவர். ஏன்னா எங்கள் ஊரில் பானை ஓடுகள் கிடைக்கிறது வாங்க அப்படின்னு வந்து இட்டுட்டு வந்து அவர் தான் முதல்ல இதை தோற்றுவிச்சார்.
ஓகே. இல்ல, இல்ல. எனக்கு ரொம்ப சிறப்பு.
அதனால்
வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம்.
வாங்க,
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. ஆமா, ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க.
வாங்க நம்ம போய் என்ன <laughs>
நீங்கள் வந்தது தான் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதுதான் வீடூர் அணை இல்ல?
ஆமாங்க, அங்கே தெரியுறது வீடூர்
அது.
இது எல்லாமே தான், இதுவும் தான், இதுவும்
அணை.
இதுவும் தான்.
சேர்ந்து தான், இது ஃபுல்லாகவே இதுதான் வீடூர் அணை.
ஆ. அணை தான். ஆமா.
எல்லாமே வீடூர் அணையோட நேர்படுது.
அணையில எப்ப தண்ணி வருங்க?
தண்ணி செஞ்சி பகுதியில் மழை பெஞ்சால் மட்டும்தான் இங்கே தண்ணி வரும்.
ஓ! அப்ப எதுக்காக இங்க வீடூர்ல வந்து அணை கட்டியிருக்காங்க?
இங்கே எவ்வளோ மழை பெஞ்சா வீடூரில் அணை வந்து இந்த பகுதி வந்து வறட்சியான பகுதி.
ஆமா.
இங்கே வந்து எல்லாமே கீரை வந்து குவாரி தான் நடத்தலாம்.
ஓகே. ஆ.
ஒரு 50 அடி கீழே ஃபுல்லாகவே கருங்கல் பாறை.
ஆ. ஓ!
அப்போ இங்கே தண்ணி இல்லைன்னா விவசாயமே செய்ய முடியாது.
முடியாது. ஆ.
இந்த டேமில் தண்ணி இல்லைன்னா இந்த பகுதியில் எதுவுமே விவசாயமே நடக்காது.
ஆ. செய்ய முடியாது.
அதனால் காமராஜருடைய காலத்தில் கட்டப்பட்ட இந்த அணை வீடூர் அணை.
ஆ. வீடூர் அணை. வீடூர் அணை கட்டியிருக்கு. ஓ! இதெல்லாம் அவுரி அங்க இதெல்லாம் அவுரி செடி.
இது அவுரி செடி, அவுரி. இந்த பகுதியிலே நம்ம நிறைய பொருட்கள் எடுத்தோம்.
எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகேங்க. சரி.
இல்லை, இப்போ இங்கே மேற்பரப்புலேயே கிடைக்குதுங்களா சார்? இந்த தோட்டத்துக்குள்ள இருந்தெல்லாம் நிறைய எடுத்திருக்கேன்.
இதில் ஏறு ஓட்டி, இது ஏறு ஓட்டின பிறகு அதில் நமக்கு கிடைச்சது. அவுரி விளைச்ச பிறகு நம்ம அதில் உள்ளே போக முடியல, என்ட்ரு ஆக முடியல, அதனால் தெரியல.
கிடைச்சு. போ முடியாது. முடியாது.
இப்போ கூட அது அவுரி இல்லாமல் இருந்தால் இப்போவும் பொருள் எடுக்கலாம்.
தெரியும். உள்ளே பொருள் எடுக்கலாம்.
இப்போ அணையில் இருக்கும். இந்த எங்கே தான் ஒரு நாணயம் கிடைச்சது அந்த பகுதியில்.
ஓ!
அந்த சின்ன நாணயம் ஃபஸ்ட்டு அங்கே தான் கிடைச்சது.
நான் ஆ.
கிடைச்சிருக்கு.
நாணயம் இந்த இடத்துல கிடைச்சதுங்கம்மா. இது
இது
இந்த அதான் இந்த
செப்பு
அணையில் கிடைச்சது
அந்த அவரு.
நாணயங்களாம்மா இது?
ஆமாங்க, செப்பு நாணயம்.
செப்பு தான்.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு இதை பாருங்க, இது தெரியுது பாருங்க.
ஆமாம்.
இது வந்து நம்ம நவாப் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி காசு ஆற்காடு நவாப்புடைய அந்த காலத்துடைய சேர்ந்ததா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆற்காட்டு நவாப்புகள், ஆப்பு நவாப்புகள். வாய்ப்புகள்.
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் வெயிட்டா.
ஆனால் இந்த சங்கராபரணியை ஒட்டி நிறைய நாணயங்கள் கிடைச்சிருக்குமா இந்த பகுதிகளை. செஞ்சியில் தொடங்கி பாண்டிச்சேரியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்ட இடத்துல இது இந்த சங்கராபரணி ஆறு ஒரு முக்கியமான ஒரு புனித நதினே சொல்லுவாங்கம்மா.
ம்
இந்த பகுதியில் முக்கியமான இந்த சடங்குகள் எல்லாமே நிகழக்கூடிய ஒரு முக்கியமான ஆறா இந்த சங்கராபரணி ஆறு இருக்குங்கம்மா.
சொல்லுவாங்க. முக்கியமான பகுதியா இருக்கு.
அதில் நிறைய நாணயங்கள் நிறைய கிடைக்குதுங்கம்மா இந்த பகுதிகளில்.
ஆறு நிறைய கிடைச்சிருக்கு. சூப்பருங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இப்போ உள்ளுக்குள்ள நம்ம கிடைக்கிற இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம்.
பார்க்கலாங்கம்மா.
என்னெல்லாம் கிடைச்சிருக்குங்க இங்க?
சங்கு வளையல்கள் செய்ததுக்கான எச்சமான அந்த சங்குடைய பாட்டு கிடைச்சிருக்குது.
ஆமா ஆமா. ஆ
சங்கு வளையல்கள் செஞ்சு உடஞ்சி போன பாட்டுகள் கிடைச்சிருக்கிறது.
ம்
யானை தந்தத்தாலான சீப்புகள் கிடைச்சிருக்குது.
ஓ ஓ ஆமா, சீப்பு.
அந்த ஈர்க்குழி சீப்புன்ற ஒரு பாட்டு ஒன்று கிடைச்சிருக்குது.
ஓ
யானை தந்தத்தாலான வளையலும் கிடைச்சிருக்குது நமக்கு.
கிடைச்சிருக்கு. ஆ
அது மட்டும் இல்லாமல் பற்கள், நிறைய பற்கள் கிடைச்சிருக்கிறது.
ஆ இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு இப்போ மேலே இப்படியே பார்த்துக்கிட்டே போகிறோம். ஸ்பாட்டுக்கு போகலாம் சார் நம்ம.
ஆ போகலாம் மேடம், இதோ பக்கத்துலேயே இருக்குது மேடம், இங்கே பக்கத்தில்.
ஆமாம். இது என்ன இது நமக்கு பாலாறும் அப்படி வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கராபரணி ஆறும் இல்லை ஆற்றங்கரை நாகரிகம் ஒரு சிறப்பு தான்.
ஆற்றங்கரை. ஆமாம்மா.
பெரும்பாலும் நம்முடைய தமிழருடைய கலாச்சாரமே ஆற்றங்கரை நாகரிகம் தானே.
நாகரிகங்களுடைய தொட்டில்களா அந்த
நாகரிகம் தானே. அதான் இவன் சார் சொன்ன ஜீவா சார் சொன்ன
உலக முழுவதுமே முதல்ல நாகரிகங்கள் வந்து ஆற்றங்கரைகள் தானே தோன்றியிருக்குது.
தோன்றியது.
அதனால இது மெசபடோமியா, எகிப்து போன்ற
மெசப்படோமியா
இந்த பாருங்க, இதுவும் வந்து பழைய ஓடு மாதிரி தான் தெரியுது.
நாடுகள்லையும் நதிக்கரை
தெரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க மேற்பரப்புலேயே கிடைக்குது இந்த மாதிரியான ஓடுகள்.
பிரணாவ் சிறுவன் பிரணாவ் வந்து இது கூட வந்து கிடைச்சிருக்கு.
இந்த ஓடு மேலேயே கிடைச்சிருக்கு, மேற்பரப்புலேயே இந்த மாதிரி நிறைய ஓடுகள்லாம் கிடைக்குது.
வீடூருக்கு போனோம்னா ஃபுல்லாக எடுப்பாங்க, நிறைய எல்லாருமே எடுக்கலாம், எல்லார் கையிலையும் கிடைக்கும், எல்லா பொருளுமே கிடைக்கும், மணிகள் கிடைக்கும்.
எடுப்பாங்க. மிக மணிகள்.
ஆமாம், கருப்பு வளையல், நீல கலர் வளையல், நிறைய கண்ணாடி வளையல்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
ஆனா உங்களுக்கு அந்த சூடு பவழமணி, கார்னீலியன் அதெல்லாம் கிடைச்சதா?
அது சூடு பாவம் கிடைச்சிருக்குது.
ஏன்னா இப்போ ஆமா ஆ
அதே சூது பாவல மணி 2-3 கிடைச்சிருக்குது.
ஆ கிடைச்சிருக்கு.
கார்டிலியன் மணிகளும் நமக்கு கிடைச்சிருக்குது.
இல்லை எதுக்கு இதை கேட்குறேன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க தொடர்பு படுத்தி, எதை தொடர்பு படுத்தி நம்ம வந்து முகத்துவாரத்துல தான் வந்து அரிக்கமேடு இருக்குன்ட்டு.
அது ம் ஆமாம் மேடம், வீடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதை தொடர்பு படுத்தி நம்ம சொல்லும் போது இப்போ அரிக்கமேடை பொறுத்த வரைக்கும் ஜீவா சார் நிறைய மணிகள் நிறைய
ஆமாம்.
மணிகள். ஆமா ஆமாங்க, நமக்கு
கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல்
தெரியும்.
அரிக்க
பவளப்பாசிகளுடைய எச்சங்களும் இங்கே நமக்கு கிடைச்சிருக்குது.
நிறைய கிடைச்சிருக்கு.
இங்கே கிடைச்சிருக்குது, பவளப்பாசி கிடைச்சது.
ஆ கிடைச்சிருக்கு. ம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க பாருங்க. ஆ சூப்பர், எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காரு வாங்க.
ம் ம் வெரி குட்.
அதனால இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இடமா தான் இருக்கு.
இது ஒரு பெரிய நாகரிகமாக சொல்கிறாங்க.
ஒரு அகழாய்வு நாகரிகமா இருக்குது.
ஒரு காலகட்டத்தில் இதுதான் வந்து காவேரின்னே சொல்கிறாங்க.
ஓ ஒரு
அது வராக நதியோடைய துணையாறு தான் இந்த தொண்டியாறு. இந்த போது பாருங்க, இது தொண்டியாறு.
தொண்டியா?
இந்த பகுதி தொண்டிக்கும் தொண்டின்னா துறைமுகம் நகரத்துக்கு தான் சொல்லுவாங்க தொண்டின்னு சொல்லி.
தொண்டி. தொண்டினா என்ன பொருள் வரும்? துறைமா. ஓ, தொண்டி. நான் அதனால தான் கேட்குறேன்.
தொண்டி அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளுக்கு பெயர் தான் தொண்டின்னு சொல்லுவாங்க மேடம்.
ஆமா, அதனால தான் தொண்டின்னு சொல்லுவாங்க.
இதுதான் வந்து நம்ம அங்கே குறிப்பிட்ட அந்த தொண்டி ஆறு அப்படின்றது. இந்த தொண்டி ஆறு வந்து இந்த சங்கராபரணி ஆறோட வந்து இந்த வீடூர் அணையில கலக்கிற இடம். இது வந்து பழைய பாலம், இது நம்ம நின்றுட்டு இருக்கிறது. இந்த பாலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பல நேரத்தில் நல்ல மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு மேலே தண்ணி போகிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப பெரிய ஒரு ஆறு இது தொண்டி ஆறு. இந்த ஆறு வந்து இந்த பக்கமாக தான் வீடூர் அணையில் இங்கிருந்தே பார்த்தீங்கன்னா இது நமக்கு தெரியுது வீடூர் அணை. இங்கே பாருங்க, நமக்கு இங்கே பக்கத்தில் தெரியுது, அது இங்கேருந்து தெரியுதுன்னா அதான் வீடூர் அணையுடைய அந்த பழைய தண்ணி திறக்கிற இடம், அதுக்கு தண்ணி திறந்து விடுற இடம். இதுலேருந்தே நமக்கு வீடூர் அணை கனெக்ட் ஆயிரும். வீடூர் அணையோட நீர்பிடிப்பு பகுதி அந்த தொண்டி ஆறு வந்து சரியாக வீடூர் அணையோட கலக்கிற இடம் இது. எப்போதுமே இந்த ஆற்றுல தண்ணி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. என்ன ஊருங்க ஐயா நீங்கள்?
நாங்கள் Pathirapuliyur.
அப்படிங்களா? இது என்ன ஆறுங்க இப்போ நம்ம நின்றுருக்கு ஆறு?
இது தொண்டியாறு.
தொண்டி ஆறு இதுங்க.
ஆமாம், அது சங்கராபதி ஆறு.
சரிங்க. அது சங்கராபரணி, இது தொண்டி ஆறு. இது எங்கே போய் கலக்குதுங்க ஐயா?
தொண்டி இது போய் அதை நின்று அது அங்கே உஸ்டேரி போகுது தண்ணி திறந்து.
ஓ, உஸ்டேரிக்கு. அப்போ இது வந்து இங்கேருந்து இந்த தொண்டி ஆறு வந்து சங்கராபரணியோட கலந்துடுது.
ஆமாம், அதில் ரெண்டும் ஒன்றா இருக்காங்க. அதில் தான் அங்கே கட்டாங்க மில்லு.
ஓ, அப்போ இந்த வீடூர் அணை வந்து சங்கராபரணியும் தொண்டியும் இணைக்கிற இடம்.
இணைக்கிற இடம்.
ஓ, சரிங்க ஐயா, சரிங்க.
அது வந்து அங்கே போய் இது போய் டேமில் போய்
பாண்டிச்சேரி கிட்ட போய் கடலில் கலக்குது.
கடலில் கலந்து அது ஒரு ஏரி. அது கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர் இருக்கும்.
உசுடு ஏரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உசுடு ஏரியில் போயிட்டு அங்கேருந்து
உஸ்டேரி சொல்லுவாங்க. அதில் ஊந்து அதில் வந்து ஒரு 60 கிராமம் பாயுது தண்ணி.
உசுடு ஏரியிலேருந்து 60 கிராமத்துக்கு தண்ணி போகுது. அப்போ இந்த ரெண்டு அணையோட தண்ணி போய் ஆறுகளுடைய தண்ணியால்.
தண்ணி போகுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க.
ஆக்சுவலா ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லைங்க, வராக நதிக்கரையோரம் அந்த பாட்டு பாடுங்க பாடுங்க.
ஒரே ஒரு பார்வை பார்த்தே புறாவே நில்லுன்னு சொன்னேன், அந்த மாதிரி ஒரு பாட்டு.
நல்ல பாட்டு அது, அருமையான பாட்டு.
அது சங்கமம் படத்துலேருந்து வருது.
ஸோ அந்த வராக நதிக்கரையில் தான் நம்ம இருக்கோம் இப்போ.
சங்கமம் படத்துல.
சங்கமம்.
ஸோ அந்த வராக நதியில தான் நம்ம இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சரி.
மிக சிறப்புங்க இது. ஏன்னா எல்லாரும் வராக நதியை வந்து மதுரையில ஏதோ இருக்காங்களா சொல்லுவாங்க. பட் இதுதான் வந்து சிறப்பு.
அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
ஆ
அதுதான் பாட்டு எழுதுறது. அந்த நதியை வச்சு தான் பாட்டு எழுதுனாங்க.
ஆ
இது காலப்போக்கில் அவங்களுக்கு தெரியாது. இப்போ அது லேட்டஸ்ட்டாக வச்சதுனால அவங்களுக்கு அது தெரியுது.
தெரியல. ம், ஆமாங்க.
அப்போ வந்து 2 பள்ளம் எடுத்திருக்காங்கல்ல மேடம், அதில் தான் இருக்குது. அதில் தக்கிலி கிடச்சிது, இங்கேயும் தக்கிலி கிடச்சிது, அங்கே நிறைய தக்கிலி கிடச்சிது, அங்கேயும் நிறைய தக்கிலி கிடச்சிது.
தக்காளி. ஓ, தக்காளி. அப்புறம் தக்காளி கிடைச்சதுன்னா அது வந்து உங்களுக்கு ஆஹா வரைக்கும்.
வரைகோல் கிடச்சிருக்குது, வரைகோல் இருக்குது, 2 வரைகோல் வச்சுருக்குறோம் நம்ம.
ஆ, நம்ம அந்த மதுரை எழுது
அதில் எழுதுகோலும் கண்டுபிடிச்சிருக்கிறோம் நம்ம. எழுதுகோல் வந்து அந்த நெப்பு வந்து இருக்கிறது இவ்வளோ பாட்டில் உடஞ்சி போய் எலும்பால் எழுதுகோல் ஒன்று கிடச்சிருக்குது நமக்கு.
எழுது நதிக்கரை நாகரிகம் அப்படிங்கிறதுக்கு மிக சிறப்பு.
ஆமாம்,
உங்களுடைய மனைவியுடைய PhD தான் இதை வந்து உலகத்துக்கு வெளிப்படுத்தும்னு நினைக்கிறேன்.
அது போக போக தெரியும்.
நான் நினைக்கிறேன் இது ManMarabhu நேயர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டு.
ஆ ஆமாம் மேடம்,
எல்லாருமே வந்து இந்த இடத்த வந்து அறியணும், அவ்வளோதான் அது.
ஆமாங்க,
ஆனால் இதோடைய Location எனக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. இது எந்தெந்த எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா.
சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Pathirapuliyur.
ஆமாம்.
நம்ம பேரணி, அதுக்கடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா வீடூர், ஃபுல்லாக இதுக்கு உட்பட்ட பகுதிகளில் தான் இது எல்லாமே இருக்குது.
ஆ ஆமாம்
இப்போ இங்கே பார்க்குற அந்த ஏரியா அது ஃபுல்லாகவே இருக்கும்.
இருக்கு. எனக்கு
நீங்கள் எந்த இடத்துல போய் பார்த்தாலும் பானை ஓடு கிடக்கும். இது பகுதி முழுசும்.
இல்லை, நான் வந்து Location எப்படி கேட்குறேன் அப்படின்னா, நம்ம சென்னையிலேருந்து, ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்டு சென்னைக்கு மிக அருகில், இது சென்னைக்கு மிக அருகில் எந்த பக்கத்தில் இருக்கு அப்படின்னு கேட்குறேன்.
சென்னையினுடைய தெற்கு பகுதியில் அதாவது நம்ம மேல்மருவத்தூர் திண்டிவனத்துக்கு அடுத்து திண்டிவனத்துலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது மயிலம் பக்கத்தில்.
ஆ
மயிலம் அதாவது சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் சொல்கிறாங்க. மயிலம் என்ற பெயர் வந்து அங்கு எழுதப்பட்டிருக்குது, குறியீடு இருக்கிறதாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ஒருவேளை இவங்க சிந்து சமவெளி நாகரிகத்தோட மக்களோட தொடர்பு உடையவங்களாக கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படி சொல்லப்படுகிறது.
இருக்கிறதா? இருக்கலாம்.
அதே மாதிரி இங்கே நீல கலர் மணிகள் கிடைச்சிருக்கிறது. அதே மாதிரி சிந்து சமவெளி மக்கள் வந்து நம்ம நீலகிரிக்கு வந்து அங்கிருந்து கற்களை எடுத்து சென்று மணிகள் செய்ததாகவும் நீல கலர் மணி, கல்மணி சொல்லியிருக்கிறேன்,
பெரல்னு சொல்லுவாங்க அந்த மணிகளுக்கு வந்து பெரல்னு பெரல் சொல்லுவாங்க.
பெரைல் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இங்கேயும் நமக்கு கிடைச்சிருக்குது, மணிகள் கிடைக்குது.
கிடைக்கிது.
அதனால வந்து ஒரு பெரிய நாகரிகமாக எல்லா அனைத்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை நாகரிகத்தோட இவங்க தொடர்பு உடையவங்களாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
தொடர்புடையது. ஓகே ஓகேங்க சரி. பாருங்க, இந்த தம்பி இப்போ எடுத்துட்டு வந்து தந்துட்டாரு. இது சார், இது எங்க எடுத்தீங்க? இது எப்படி பாருங்களேன், அருமையா இருக்கு பாருங்களேன்.
இது
இது ஆ
வந்து பொம்மை. இது வந்து சங்க காலத்தில் செய்யப்பட்ட பொம்மையாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
பொம்மை. வாய்ப்பு இருக்கு.
மென்மையான எவ்வளோ நேர்த்தியாக இந்த பொம்மையை செஞ்சிருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு மிக முக்கியமாக அவங்களுடைய கலைநயத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
மிக முக்கியமானது.
இதோடைய முழு பொம்மை கிடைச்சிருந்ததுன்னா நமக்கு இன்னும் நமக்கு சிறப்பாக இருந்திருக்கும்.
இந்த
சிறப்பா இருக்கு,
அதனால் முகம்
பொம்மையோட முகம் மட்டும் கிடைச்சிருக்கு.
அழகா இருக்கு, முகம்
ரொம்ப அழகா
மட்டும் கிடைச்சிருக்குது.
மட்டும் இருக்கு.
இருக்கு இந்த பொம்மையோட முகம் மட்டும்.
அருமையான ஒரு
ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. பாரு எவ்வளோ என்னெல்லாம் இருக்கு பாருங்க பிரணாவ், இலக்கியா என்னெல்லாம் கிடைக்குது.
கல் ஆயுதம் மாதிரி தெரியுதுங்க.
ம் இல்ல ஐயா, ஒரு கல்லாயுதம். அப்ப கண்ணா விழுந்துட போறீங்க. கல்லாயுதம் எங்க ஒன்று எடுத்திருந்தீங்க, அதோ பாருங்க.
பார்க்கறதுக்கான ஏதோ ஒரு
அப்ப இங்கே பாருங்கங்க, நியோலித்திக் புதிய கற்கால கருவி. ஸோ பாலாற்றங்கரையில் நியோலித்திக் பீரியடு தொழிற்புரட்சி.
ஆமாம்
இது வந்து வணிக நகரம் இல்லையா?
ஆமாம், வணிக நகர்.
வணிக நகரம்.
ஆமாம் மேடம்.
ஆனால் இது வந்து அந்த காலத்துலேருந்தே புதிய கற்காலத்திலே, ஏன்னா நீங்கள் வேளாண் சமுதாயமே இருந்திருக்குனால.
ஆமாம், அதனால் வேளாண் கற்கருவிகள் கண்டுபிடிச்சு.
ஆமாம் ஆமாம். இது என்ன அளவுகளை எடுத்திருக்கீங்களா சார்? இதை
இது வந்து 15 சென்டிமீட்டர் நீளமும் 8 சென்டிமீட்டர் அகலமும் சொல்லி அப்படி சொல்லி எடுத்துருக்குறோம்.
ஆ அகலமும் இருக்கு. சூப்பராக இருக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த தண்ணியில் இதுவாகி
இது இது இல்லை, இங்கே யூஸ் பண்ணும்போது கிராச் ஆகி உடஞ்சிருக்குது. அவங்க பயன்படுத்தும் போது உடஞ்ச டூல்ஸாக இது இருந்திருக்குது மேடம்.
உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கு.
என்ன இதுலேயே இது அன்பாலிஷ்டு டூல்ஸ், பாலிஷ்டு டூல்ஸும் நம்ம நிறைய வச்சுருக்கிறோம்.
டூல்ஸ் நிறைய வச்சு
பழைய கற்கால கருவி நமக்கு இருக்கிறது, புதிய கற்கால கருவி, இடை கற்கால கருவி, 3 விதமான கருவிகளும் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
கருவிகளும் நமக்கு இந்த பகுதியில் கிடைக்குது. அதுவும் கிடைச்சிருக்கு பாருங்க, அதுவும் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு. காட்டி காட்டி இதோ பாருங்க, சூப்பராக இது ஒன்று கிடைச்சிருக்கு பாருங்க. இது என்னன்னு அப்புறம் நம்ம பத்திரம் நம்ம கழுவி பார்த்துட்டு என்னன்றதை நம்ம எடுப்போம் நாம.
சரிங்க, சரி, ஓகே.
சரிங்க. ஆமாம், நிறைய அதை பாருங்க
இப்போ இந்த இடத்துல தோண்டும் போது தான் நிறைய கிடைச்சிருக்கு.
நிறைய
அந்த சைடில்
நிறைய இப்போ மண்ணில்
இது ஃபுல்லாகவே
சார், அங்கே பாருங்களேன், அந்த ஆமா.
பார்க்கும்போதே தெரியும் நிறைய பானை ஓடுகள்
பாலிஷடு கருவிகள் கிடைச்சிது.
கிடைச்சது.
இங்கே ஒரு அம்மியோடைய குழை அது ஒன்று எடுத்தோம் அது.
அது கிடைச்சிருக்கு. ஆமா. ஸோ இதுதாங்க இந்த இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, சர்டிஃபைடு லேயர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லேயர் வந்து ஃபுல்லாகவே அது தெரியுது பாருங்களேன்.
ஆ ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். அது இருக்குது, அது இருக்குது மேடம்.
இல்லை எந்தெந்த இடத்துல என்னெல்லாம் அந்த ஓடுகள்லாம் நமக்கு கிடைக்கு பாருங்களேன். நம்ம
ம் ஆமாம் மேடம்.
சந்தனா
இங்கே ஒரு அகழாய்வு செஞ்சு பார்த்தாக்க நல்லா
இறங்காத.
கண்டிப்பாக பெரிய ஒரு நாகரிகத்தினுடைய நம்ம வெளி கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாகரிகத்தை வெளிப்படுத்தலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாகரிக தொட்டிலாக இந்த பகுதி இருந்திருக்கு
அதனால் வந்து archaeology டிபார்ட்மெண்ட் விரைவில் இதை எடுக்கணும்னு சொல்லிட்டு.
டேய் டேய்,
எடுக்கணுன்ட்டு சொல்கிறோம்.
தூக்கி போடாரா?
ம் சரி
எனக்கு வந்து ஆக்சுவலாக ஆமாம், எங்கள் தொழில் துறையில் நம்ம சொல்லுவோம், தமிழ்நாடு அரசு இல்லை மத்திய தொழில் துறை எங்கே சொல்லலாம்.
சரி. ம்
எனக்கு இன்னும் ஒன்று என்னென்னா, இப்போ வந்து நான் கிடங்கில் அது
ம்
ஆமாங்க,
ஒரு நாகரிகம்னு சொல்லுவாங்க, அந்த நாகரிகம்.
ஆமாம். ம்
ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்க? இல்லை, கிடங்கில் அப்படிங்கிறது அந்த
கிடங்கல்
நம்ம ஒய்மானட்டுடைய
ஒரு சங்க காலத்து
ஓயமா.
தலைநகரமாக இருந்த
ஆ இருக்கும் மேடம், இருக்கும்.
தலைநகரமாக இருந்திருக்கு இல்லையா? இருக்கலாம்,
ஏன்னா தமிழர்கள் வந்து ஒன்றோடு ஒன்று தொன்று தொட்டிய மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. ஒவ்வொரு நாகரிகத்துக்கும் இவங்களுடைய தொடர்பு இருந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது.
இருந்துட்டு தான் இருக்கும். ஆமாம்,
அது மாதிரி தங்கம் நெருக்கும் எடை கற்களும் நமக்கு கிடைச்சிருக்குது. 2 கற்கள் கிடைச்சிருக்கிறது.
கிடைச்சிருக்கு, ரெண்டு கற்கள்
அப்போ அவங்க கோல்டு வணிகமும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது.
செஞ்சிருக்காங்க,
அது இல்லாமல் எடை கற்களும் நமக்கு இருக்கிறது.
கிடைச்சிருக்கு,
அந்த மாதிரி பாலிஷ்டு டூல்ஸ் இருக்கிறது. நிறைய நமக்கு கிடைச்சிருக்குது மேடம்.
கிடைச்சிருக்கு,
எல்லாமே நம்ம டிஸ்பிளேவில் காமிச்சிடலாம் எல்லாத்தையும்.
வச்சிருக்கலாம். ஓகேங்க. இந்த சைட் வந்து நல்ல வேளை டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்குது.
ஆமாம் மேடம்.
இது வந்து ஒரு நல்ல சைட்டாகவும் இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா இது பாருங்களேன், நமக்கு வந்து இப்போ புதிய கற்காலத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, பழைய கற்காலத்திலிருந்து அந்த கருவியை நம்ம பார்ப்போம்.
ம் ஆமாம். கருவிகள் இருக்குது, இருக்குது.
பழைய கற்காலத்திலிருந்து புதிய கற்காலம், வரலாற்று இடைக்கற்காலம், வரலாற்று காலம், சங்க காலம், அயன் ஏஜ், அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சிருக்கு
இடைக்கற்கள். ம் 3 இரும்பு பொருட்களும் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்போ உலோக கால பொருட்களும் நமக்கு இருக்கிறது. அப்போ உலோகங்கள் இருந்து முதுமக்கள் தாழிக்குள்ளே இரும்புகள் இருந்திருக்கிறது.
இருக்கு. அதனால நிறைய செய்திகள் வந்து
அது மட்டும் அது இல்லாமல் ரா மெட்டீரியல் இரும்பும் நம்மக்கிட்ட இருக்குது.
கிடைச்சிருக்கு.
நான் மேக்னெட் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். அங்கே போகிற இடத்துல நம்ம டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா ம்
இப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா, ஒரு ஒரு அதாவது தொடர்ச்சியான ஒரு நாகரீகம் வந்து இந்த இடத்துல நமக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஆய்வுகள் வந்து நமக்கு வெளிப்படுத்துது.
ம் ஆமாம், கண்டிப்பாக. ம்
இது இன்னும் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய அந்த PhD ஆய்வின் வழியாக நம்ம வந்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நிறைய ஆய்வுக்கு உட்படுத்தா
ம் கண்டிப்பாக. அதுக்காக தான் நாங்கள் எங்களுக்கு அரசு வேலை கிடைக்குதோ இல்லையோ, ஒரு சிறந்த ஒரு ஆய்வு அவங்க நடத்தணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம்.
நடத்தணும். அது இந்த திறந்த இந்த ஆய்வு, அதாவது கல ஆய்வு, ஆமாம், நேரடியாக வந்து விசிட் பண்ண இதை இப்போ அவங்களே சேகரிக்காங்க பாருங்க.
அதனால் ஆமாம், கல ஆய்வு நேரடியாக வந்து விசிட் பண்ணி நிறைய பொருட்களை பங்களிப்பு செய்து, ஆமாம், நிறைய சேகரித்தாங்க.
அதனால் ஆமாம், நிறைய எடுத்திருக்காங்க.
அவங்க நிறைய எடுத்துருக்காங்க. கார்டிலியன் மணி அவங்க எடுத்தாங்க.
ஓ, மிக்க மகிழ்ச்சி.
கார்டிலியன் மணி மிக முக்கியமான ஒரு மணி, ரெட் கலர் மணி, அது அவங்க எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ, மணி, உங்கள் பேரை கொஞ்சம் உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் இந்த ஸ்பாட்டில்.
என்னுடைய பேர் என் ஜெயபிரதா. திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் PhD பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கள ஆய்வு, இந்த என்னுடைய PhD தலைப்பு வந்து வராக ரெவல்யூஷன், நதிக்கரை
வராக நதியுடைய நதிக்கரை நாகரீகம்.
நாகரிகம் அப்படின்ற தலைப்பில்.
நாகரிகம்.
மிகவும் சிறப்பு, வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து மிகவும் சிறப்பாக இல்லை ஒரு எனக்கு வந்து ரொம்ப சிறப்புங்க.
நன்றி மேம்.
ஏன்னா PhD ஆய்வுகள் வந்து ஒரு வரலாற்று துறை சார்ந்த ஒரு மாணவி வந்து அதை வந்து ஒரு கல ஆய்வோடு தொல்லியலோடு தொடர்பு படுத்தி பண்ணுறதுக்கு மிகவும் மகிழ்ச்சிங்க.
ஆமாம், தொழில்
அதுக்கு துணை புரிகிற உங்களுக்கும் மிக மகிழ்ச்சி.
ரொம்ப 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 நன்றி மேடம். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான் மேடம்.
அதனால் எல்லா இறைவனுடைய, ஆமாம்,
ஏன்னா நாங்கள் கல்வெட்டியல் கிளாஸுக்கு வந்ததுனால ஜீவாவுடைய தொடர்பு இருக்கிறதால, நான் ஜீவாவுக்கு ஆசிரியராக இருக்கிறதால, நீங்கள் அவருக்கு ஆசிரியர், அனைத்துமே வந்து நம்ம ஒரு மாணவர் அதான் சொல்லுவாங்க, நீ யார் சொல், உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் சொல்கிற மாதிரி ஒரு தொடர்பு படுத்தி இருக்கிறதுனால ஒரு நல்ல ஆய்வாக நாங்கள் நடத்தணும்
ஒன்று ஒன்று கனெக்டு தான்.
ஜீவா என்னுடைய ஜூனியர் தான் மேடம்.
பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க கிளாஸ்மேட்டு, ஜூனியர் சீனியர் ஜூனியர் அவங்க.
கிளாஸ்மேட் எல்லாமே அதான் எல்லாருமே இங்கே இப்போ இந்த மாதிரி ஐ சூப்பராக இருக்குது.
மேம் கிட்ட காட்டு, மேம் கிட்ட காட்டு.
இங்கே பாருங்க,
டிசைனிங் பானையோடு
டிசைன்
டிசைன் பானையோட எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க. டிசைனிங் பானை கையில் ஏதாவது அந்த பாருங்க,
காட்டு, வாயில் வச்சுக்கிறாங்க பாரு. இந்தா குடு,
சந்தன பாரு
டிசைனிங் பானை பாருங்க,
மேம் கிட்ட காமி.
பாரு பாரு
டிசைனிங்
காட்டுங்க நீங்கள்.
பாரு
பானை ஓடு.
இவங்க பேர் என்னங்கப்பா?
சந்தனவாசன்.
சந்தனவாசன்
இவங்க பேர்,
தனப்பிரியா.
தானே வாயில கை
இவங்க எந்த வகுப்பு படிக்கிறாங்க?
சொல்லு தனா.
சொல்லுப்பா சொல்லுப்பா தானே நீ.
Second standard.
நீங்கள் எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
Senior KG.
Junior KG.
Senior KG. Super super.
Junior KG.
Sir, இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய ஏராளமான பானை ஓடுகள், அதே மாதிரி நிறைய எலும்புகளுடைய எச்சங்கள்லாம் இருக்குது தெரியுது. இப்போ இந்த குழி எடுக்கும்போது இதுல இருந்து நிறைய நிறைய மண் பானை ஓடுகள், நிறைய குறியீடோடு இருக்க பானை ஓடுகள், நிறைய சுடுமண் பொம்மைகள்லாம் இந்த இடத்துல தான் நிறைய கிடைச்சிருக்கு. இந்த பகுதியில் அகழாய்வு செஞ்சால் இன்னும் ஏராளமான தடயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது நமக்கு. இப்போ மேலே பார்க்கும்போதே தெரியுது, ஒவ்வொரு லேயர்லையும் இந்த கொஞ்சம் தோண்டி இருக்கிறதுலே நமக்கு எவ்வளோ பானை ஓடுகள் அதில் புதஞ்சிருக்கு அப்படின்றது தெரியுது.
வெள்ளம் போச்சு. வெள்ளம் போனதுக்கு பிற்பாடு அப்படியே சமமாக நிரவிடுத்து. இங்கே ஒரு ஊரே இருந்தது, மோட்நாத்தன்னு பேர். மோட்நாத்தன்னு பேர். ராவுக்கு ராவா வெள்ளம் வந்துடுத்துன்னு கிளம்பி ஓடி பாதராப்புலியூரில், அது Pathirapuliyur.
Pathirapuliyur.
ஆமாம், அது Pathirapuliyur.
ம்,
அங்கே வந்துட்டாங்க எல்லாருமே.
ஆமாம். நீங்கள் எந்த ஊருக்காரங்கப்பா?
நாங்கள் Pathirapuliyur தான்.
Pathirapuliyur தான்.
ஆமாம் ஆமாம், மோட்நாத்தம் அது அந்த காலத்திலே மோட்நாத்தன் பேருங்க.
Pathirapuliyur தான். இங்கே வந்து நீங்கள் மோட்டு நத்தம். ஆமாம், நத்தம்னாலே வந்து ஒரு ஊர் இருக்கை அப்படின்ற பேர்.
ஆமாம், ஊர் தான். ஆமாம், ஊரே தான் இது பூரா அதே தான்.
நத்தம்ன்ற பேருக்கே வந்து ஊர், அதான் ஊர் இருக்கைன்றதான் தமிழ் சங்க இலக்கியத்தில் வர்றது.
ஆமாம், இது பூராவே அதே தான்.
ஆ
இந்த வெள்ளம் வந்தது பாருங்க, அது வந்து நிறவ ஜனங்க பயந்துக்குன்னு ராவுக்கு ராவா எதையும் எடுக்கலை, அப்படியே விட்டுட்டு அவங்க அவங்க ஓடிட்டாங்க.
ம் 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 போயிட்டாங்க.
அதே தான்.
அதனால தான் அப்படி இருக்குது.
அதனால தான் பேர் மோட்நாத்தம்.
மோட்டு நத்தம், பாதிரா
அது வந்து Pathirapuliyur. பாதி ராத்திரியில் இங்கேருந்து போயிட்டாங்க வெள்ளம் வரவே. அதனால் அதுக்கு ஊர் பேர் Pathirapuliyur, அதே பேர்.
புலியூர் அப்படின்னு பாதிர. ஆமாம், நாங்கள் வந்து இப்போ எப்படி சொல்லணும்னா தொல்லியல்ல பாதிரி புலியூர்னு சொல்லுவோம். பாதிரி அப்படிங்கிறது ஒரு மலர், ஒரு ஒரு மலருடைய வகை, ஒரு பூ.
Pathirapuliyur. ம், அது கிடையாது.
ஸோ அதனால இல்லை நீங்கள் சொல்கிறது, பட் நாங்கள் பாதிரி அப்படிங்கிறது ஒரு பூ வகை.
ம் ம்.
ஸோ அதனால அது வந்து அந்த ஊருக்கு வந்து பாதிரி புலியூர்.
சார் இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு வட்ட சில்லு கிடைக்குது. அப்படியே மேலே பார்க்கும்போது நிறைய இங்கே மண்ணில் தோண்டணும்னா தெரியுதுங்க பாருங்க, கீழே விழுந்துருச்சு. ரொம்ப அழகாக ஒரு வட்ட சில்லு கிடைச்சிருக்குங்கம்மா. இங்கே பாருங்கம்மா, இப்போ நம்ம சும்மா பார்க்க வரும்போதே நம்ம கையில் ஒரு அழகாக ஒரு வட்ட சில்லு கிடைச்சதை பார்க்க முடியுது.
வட்டசீலு கிடச்சிருக்கு.
இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இந்த மண்ணுடைய பரப்பில் அப்படியே புதைஞ்சு கிடக்கிறத பார்க்கும்போது இங்கே
இந்த எலும்பு எலும்பு எலும்பு
எலும்பு,
பாருங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய ஏராளமான எலும்புகளுடைய எச்சங்கள் கிடைக்குது.
போன்.
இது
மனித எலும்பு தான்.
மனிதர் எலும்பு தான் ஃபுல்லாவே, மனிதர் எலும்பு தான் இங்க இருக்கிறது எல்லாம்.
மனித எலும்புகள்
இங்க
எல்லாமே.
மனித எலும்பு தான்.
தாழிகளை வச்சு வச்சிருக்காங்க.
ஸோ அப்போ
பானை
தாழி
இங்கே
ஓடுகளோடு சேர்ந்து
பானை ஓடு
அவங்க பயன்படுத்தின பொருட்களோட சேர்ந்து
எலும்பும் கலந்துருக்கு.
புதைச்சிருக்காங்க.
புதைச்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது.
ம். அதாவது இந்த லிப்பு போர்ஷன் சொல்லுவாங்க. இந்த காலு பெரிய பெரிய முட்டிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த போர்ஷன்ஸ் தேயாது தேயாது தேயாது. இன்னும் ஒன்றுங்க, பரியலே நம்ம முன்ன சொன்ன மாதிரி எக்ஸ்போஸ்டு பரியல்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே தாலியில் வச்சு பண்ணது. இதெல்லாம் வந்து வெளியில் போட்டுட்டு அந்த தேவையான அந்த மண்டை ஓடு சில எலும்புகளை மட்டும் கலெக்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஆமாங்க.
பல்லு எலும்புடைய எதுடைய, ஆனால் ஒரு மிருகம் மாதிரி தான் இருக்குன்னு
இது என்னுடைய பல்லுன்னு தெரியல. ஆனால் பல் பல்
ஆமாங்கம்மா,
நினைக்கிறேன். ஏன்னா மனிதருக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது.
சிலர் என்ன சொல்லுவாங்க, யானை இந்த மாதிரி, குதிரை இந்த மாதிரியான பல்லுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யானை அந்த மாதிரி ஏதோ ஒரு பல்லுகள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது,
ஏன்னா யானையுடைய தந்தத்துடைய சீப்பு நமக்கு கிடைச்சிருக்கணும் போது அதனால் வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது.
கிடைச்சிருக்கு. ஆமாம்,
யானைகளும் இங்கே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இருந்திருக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம இருந்த இந்த பகுதி வந்து பல ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத எங்களுக்கு அந்த மனிதர்கள் ஆமாம் மீட்டெடுக்க முடியும்.
வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். கண்டிப்பாக செய்தால்தான் நம்முடைய நாகரிகத்தை மீட்டெடுக்க முடியும்.
ஸோ இதை வந்து நமக்கு தெரிவிக்கிறது.
ம்.
ஒரு தனி மனிதராக, தனி குடும்பமாக, நான் மனிதர்னு சொல்கிறத விட ஒரு குடும்பமாக இருந்து ஆய்வுகளை எனக்கு இளமையான எனக்கு இவரை பார்க்கும்போது எனக்கு சந்தனத்தை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு இளைய ஒரு
ஆமாம், எங்களுடைய சந்தன ஆ நாங்களே சும்மா இருந்தாலும் லீவுக்கு வாங்க நம்ம டேமுக்கு போகலாம், போயிட்டு பொருள் தேடலாம் வாங்க, ஆய்வுக்கு போவோம் வாங்க அப்படின்னு இவ ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவான்.
தேடலாம் அப்படிங்கிறாரு. ஆய்வுக்கு போகணுன்னு அவர் எனக்கு இப்பயே வந்து ஒரு சின்ன தொல்லியல் ஆய்வாளர் வந்து கண்ணில் தெரிகிறாரு.
பாப்பாவும் செய்வாங்க.
தொல்லியல் ஆய்வாளி அவர் எங்களை மாதிரி வரணும்.
சரி.
அதனால மிக சிறப்பு. இந்த மாதிரி இருக்கும்போது உண்மையிலேயே வந்து
பாப்பா ஒரே நாள் 15 மணிகள் எடுத்தாங்க.
ஓ 15ஆ? எவ்வளோ எடுத்தீங்க?
12.
12. ஒரு 3 அதிகமாக
12 12. ஆமாம் ஆமாம்,
அதிகமாக சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டீங்க நீங்கள். ஆமாம், அது 12.
அதே சின்ன பிள்ளை பொய் சொல்லாது.
12 மணிகள்.
அதனால சூப்பருங்க அது. அதனால இன்னைக்கு வந்து நம்ம இந்த பகுதியில் மிக ஆய்வுகளுக்கு உட்படுத்தி செஞ்சதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் வேற ஏதோ காட்டுறேன்னு சொன்னாருங்க சிவா சார், நீங்க கூட சொன்னீங்க.
ஆமாங்கம்மா. இப்போ நம்ம
வீடூர் வீடூர் சஸ்பென்ஸ்
வீடூருக்கு சஸ்பென்ஸ், வீடூரை
சஸ்பென்ஸ்
சஸ்பென்ஸ். வீடூர் தான்
நோக்கி
முக்கியமாக
மிகப்பெரிய சஸ்பென்ஸானது.
மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு ஏதோ அதாவது தமிழகத்துக்கு ஒரு அடையாளத்தை
ஆமாம், அடையாளம், மிகப்பெரிய
ஒரு முக்கியமான ஒரு
உண்டாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை, ஆமாம், அடையாளத்தை எல்லாரும் இப்போ கீழடியை நோக்கி போகிறாங்க.
அடையாளம், தமிழருடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் அதுதான். ஆமாம்
இப்போ நீங்கள் வந்து வீடூரை
ஆமாம்.
சங்கராபரணி நோக்கி வீடூரை நோக்கி வரோம்.
நோக்கி வாங்க அப்படின்னு நம்ம வந்து வருவாங்க அப்படின்னு நம்ம கூப்பிட போகிறோம்.
வருவாங்க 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 வர போகிறாங்க, வந்துடுவாங்க.
ஸோ நம்ம ManMarabhu நேயர்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிற அந்த வீடூரில் என்ன முக்கியமான விஷயம் கிடைச்சிச்சு அப்படின்றத தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.
ManMarabhu நேயர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க.
நன்றி, வணக்கம்.